ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம crypto கரன்சி மார்க்கெட்டு கொஞ்சம் கீழே வந்திருக்கு. bitcoin, மெயினாக bitcoin கொஞ்சம் கிராஷ் ஆயிடுச்சு. கிராஷ்னா கிராஷ் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, கிராஷ்ன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கரெக்ஷன். ஏன்னா ப்ராஃபிட் டேக்கிங்ன்றது வரும், அதால் கொஞ்சம் கீழே வந்திருக்கு. ஆல்ரெடி நான் இந்த வீடியோ பண்ணுற டைமில் bitcoin பார்த்தீங்கன்னா $97,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கரெக்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. லாஸ்ட்டு 24 ஹவர்ஸில் $94,000 கீழே கிட்ட வந்து திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகி இப்போ $97,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஏறும் மார்க்கெட் வந்து பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக பிட்காயினுக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன் பார்த்தீங்கன்னா 85,000 $88,000 இது வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோனு. இங்கேருந்து மேல் நோக்கி தான் போகும் மார்க்கெட்டு. ஏன்னா அவர் எலெக்ட் பிரசிடெண்ட் ட்ரம்ப், டொனால்ட் ட்ரம்ப் அவர்களது ஸ்வேரிங் இன் செரமனி இன்னும் ஒரு 10-12 நாள் தான் இருக்குது, 10 நாள் தான் இருக்குன்னு 20ஆம் தேதி பண்ணுறாரு அவர் ஸ்வேரிங் இன் செரமனி. அதால் ஒன்றும் பயப்படுறதுக்கு அவசியம் கிடையாது. மார்க்கெட் நல்லா பண்ணுற கரண்ட் பாசிட்டிவாக இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம பிட்காயினில் இது மாதிரி சந்தர்ப்பங்கள் நிறைய crypto கரன்சியில் பார்த்துருக்கோம். இதுக்கு ரெண்டு இம்பார்ட்டண்ட் ரீசன்ஸ் என்னன்னா, ஒன்று வந்து அமெரிக்காவில் ஷேர் மார்க்கெட்டில் பாண்ட் ஈல்டுன்னு சொல்லுவாங்க. பாண்ட் ஈல்டு வந்து ரொம்ப அதிகமாக ஏறி போச்சு, மேலே ஏறி போச்சு. அதனால் எல்லா மார்க்கெட்டும் கிராஷ் ஆகுது. அதே மாதிரி ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸ் கூட கிராஷ் ஆகுது. இது இல்லாமல் ரெண்டாவது காரணம், புதுசாக சைனாவில் ஒரு வைரஸ் வந்திருக்கு அப்படின்றாங்க, HMPV. அது கரெக்டாக எனக்கு தெரியாது, பாருங்கள். HMPV அப்படின்னு ஒரு வைரஸ் ஒன்று புதுசாக வந்திருக்கு அப்படின்றாங்க. நம்ம இந்தியாவில் கூட ஒரு 5 கேசஸ் வந்திருக்கு அப்படின்றாங்க. அதால் ஒன்றும் பயப்படுறது கிடையாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு வைரஸ் தான், சாதாரண வைரஸ் தான், கரோனா ஆட்டம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ அதுக்கு எடுக்க வேண்டிய ப்ரிகாஷனரிஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அதால் அதை பற்றி ஒன்றும் பயப்படுறது கிடையாது. இப்போ நம்ம பார்த்துக்க வேண்டியது, bitcoin இவ்வளோ கீழே வந்ததால் ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் ட்ராப் ஆயிடுச்சு, நல்லா டிப் ஆச்சு ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே. இந்த டைமில் ஆல்ட் காயின்ஸ் நல்லா வாங்கிக்கிறது நல்ல அட்வான்டேஜ். ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி உண்மையாக நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். இவ்வளோ டிப்ஸுன்றது வர்றது மார்க்கெட்டில் கஷ்டம்னு நினைக்கிறேன். பாருங்கள், அதுக்கு தான் நான் சொன்னேன் பை அண்ட் டிப்ஸ் மார்க்கெட். இது பை அண்ட் டிப்ஸ் மார்க்கெட்டு.
அது பை பண்ணுறது எப்படி பண்ணுறீங்கன்னா, ஒரே வாட்டி கம்ப்ளீட்டாக ஒரே அமௌண்ட் போட்டு பை பண்ணாதீங்க. பார்ட் பார்ட்டாக பை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கீழே வந்து திருப்பியும் பை பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அட்வான்டேஜ் ஆகும். பார்த்துக்கோங்க. போகும், திருப்பியும் all time high record create பண்ணும். அங்கேருந்து $1,15,000 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஸ்வேரிங் இன் செரமனி முன்னால் போகுமா இல்லை அப்புறம் போகுமான்றது தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். ஆனால் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓவரால் மார்க்கெட்டு வந்து பாசிட்டிவாக இருக்குது. அண்டர் கரண்ட் நல்லா பாசிட்டிவாக இருக்கிறதால நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா இங்கிருந்து மார்க்கெட் மேலே போகும். இப்போது இன்னொரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களில் யாருக்காவது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணுன்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சு நல்லா இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா வெப் 3ன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கான். அதில் வெப் 3ன்னு அந்த வெப் 3யில் போனீங்கன்னா நீங்கள் எந்த ப்ரீசேலில் காயின்ஸு கூட அதில் கிடைக்கும். அது etherium பிளாட்ஃபார்ம்னால் நீங்கள் etherium வச்சு வாங்கிக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களே பண்ணி கொடுப்பாங்க, நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. அது வெப் 3யில் போனீங்கன்னா உங்களுக்கே புரியும். அதே மாதிரி solana பிளாட்ஃபார்மில் டெவலப் ஆன காயின்னா solana பிளாட்ஃபார்ம்லேருந்து solana வச்சு வாங்கிக்கலாம். crypto டு crypto பை பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் நல்லா இருக்குது. காயின் டிசிஎக்ஸில் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. எல்லா காயின்ஸும் எந்த ப்ரீசேல் காயின்ஸ்னாலும் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி என் கூட வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். நீங்கள் கேஒய்சி முடிச்சிட்டிங்கன்னா within half an hour to 1 ஹவரில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணிக்கலாம். பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம shiba inu காயினுக்கு வந்தாக்கா, shiba inu காயின் வந்து நான் 24 மணி நேரத்தில் கொஞ்சம் டிப்ஸு, ஏன்னா ஜாஸ்தி ஏறல ஒன்றும். shiba inu காயின் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. பம்பு வரணும், ஒரு நல்ல பம்ப் எடுத்து சர்றன்னு மேலே போகணும். ஆனால் என்னமோ தெரியல, கொஞ்சம் மந்தமாக இருக்குது shiba inu காயினு, நகர மாட்டேங்குது. ஆனால் தற்சமயம் பார்த்தீங்கன்னா காயின் டிசிஎக்ஸ் ஐஎன்ஆரில் 2000 சீரீஸ் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன்னு காயின் டிசிஎக்ஸ் ஐஎன்ஆரில் 1800ன்றது ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோனு. இங்கேருந்து பவுன்ஸ் ஆகணும். யாராவது ஹோல்ட் பண்ணுறவங்க தைரியமாக ஹோல்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பயப்படுறதுக்கு வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஓவரால் எல்லா காயின்ஸும் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே நல்ல டிப்ஸில் இருக்குது, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ நம்ம shiba inu காயின் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா திருப்பி சாரி, திருப்பியும் 2500 சீரியஸ் கிராஸ் பண்ணி மேலே போக ஆரம்பிச்சிச்சுன்னா 3000 சீரியஸ் கிராஸ் பண்ணி 5200 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்த மாதம் போகுமா இல்லை அடுத்த மாதம் போகுமான்றது யாராலும் சொல்ல முடியாது. முக்கியமாக shibainu coin என்னைக்கு போகும்னு யாருக்கும் தெரியாது. கண்டிப்பாக போகும். இந்த வருஷம் நான் எதிர்பார்க்குறது ஆல் டைம் ஹை ஒரு பைசான்றது கிராஸ் பண்ணிடுச்சுன்னா கண்டிப்பாக 2 பைசா வரைக்கும் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க. நல்லா ஹோல்ட் பண்ணுறவங்க ஹோல்ட் பண்ணுங்கள். யாராவது அக்குமுலேட் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க, தைரியமாக பண்ணுங்கள், நல்லா மேலே போகும். இப்போது முக்கியமாக பார்த்துக்க வேண்டிய காயின்ஸு இந்த டிப்ஸில் பை பண்ணிக்கிற நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக பை பண்ணிக்க வேண்டிய காயின்ஸு சொல்கிறேன். XRP ripple, XRP ரிப்பிளில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்குது. அது என்னன்னா, SEC securities exchange commissioner இங்கே அமெரிக்காவில் அவர் பழையபடி இருக்கிற க்ளூஸ்னர்ன்றவர், கேரி க்ளூஸ்னர்ன்றவர் ரிசைன் பண்ணி புது SEC வரதால் அது மேலே இருக்கிற கோர்ட்டு கேஸெல்லாம் முடிஞ்சிடும், க்ளோஸ் ஆகிடும் அப்படின்றாங்க. தற்சமயம் 206 6 ரூபா 5 ரூபா கிட்ட இருக்குது. கொஞ்சம் டிப்ஸு வந்து கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக பை பண்ணுங்கள். அது நல்ல விலைக்கு போகும். ஏன்னா இங்கே அமெரிக்காவில் எல்லாமே சொல்கிறது கிட்டத்தட்ட $5 கேட்ட டாலர் கணக்கு பார்த்தீங்கன்னா $2 $2.5 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக அது $5க்கு மேலேயே போகும், அதிகமாக போகும் அப்படின்றாங்க. அதால் XRP ripple ஒன்று பார்த்துக்கோங்க. பிடிச்சா உங்களும் செக் பண்ணிக்கோங்க. நீங்களும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. doge காயின் ஒன்று நான் கண்டினியூஸாக சொல்லிகிட்டே வரேன். கண்டிப்பாக அது தற்சமயம் நல்ல லோனில் இருக்குது. கிட்டத்தட்ட 31 ரூபா இந்தியன் மணியில் 30 ரூபா 31 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் டிப்ஸு வந்து கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் காயின் etherium. etherium ஒன்று 3 லட்சம் 3,05,000 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. பெரிய ஆளுங்க யாராவது பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி பை பண்ணணுன்னா கொஞ்சம் டிப்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக பை பண்ணுங்கள். etherium கூட நல்லா ஏறும். ஏன்னா டாலர்ஸில் 3250 $300 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக மேலே $4,000 திருப்பியும் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா மேலே $7,000 வரைக்கும் போகும். இந்த வருஷத்தில் அப் டு $7,000 $10,000 வரைக்கும் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க. etherium ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் solana ஒன்று $203 கிட்ட இருக்குது. இந்தியன் மணியில் 18,000 கிட்ட இருக்குது. கண்டிப்பாக கொஞ்சம் டவுனுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்லா மேலே போகும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பால்கா டாட் பார்த்தீங்கன்னா 640 ரூபாய் கிட்ட இருக்குது. ஏதாவது டிப்ஸில் கொஞ்சம் மார்க்கெட் டிப் ஆகும்னு நினைக்கிறேன்னா பாருங்கள், கொஞ்சம் டிப்ஸ் வந்தாக்கா பை பண்ணிக்கலாம். பால்கா டாட் ஒன்று நல்லா ஏறும். ஏன்னா ரீசெண்டாக நம்ம ஒரு 1 மந்த் பேக் பார்த்தோம், 900 ருபீஸ் வரைக்கும் போச்சு. கண்டிப்பாக போகும், மேலே போகும், பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் ada Cardano already நமக்கு $1 கிராஸ் பண்ணிடுச்சு. கண்டிப்பாக மேலே போகும், பார்த்துக்கங்க. அது வந்து நல்லா ஏறுன்றாங்க. இங்கே வந்து ஆடா கார்டினோவில் நல்ல நியூஸஸ் நிறைய இருக்குது, கண்டிப்பாக மேலே போகும், பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்க வேண்டியது ஃபேந்தம் காயின், FTM. Phantom coin பேர் மாற்றிருக்காங்க. ஒன்றும் வரி ஆகாதீங்க, எக்ஸ்சேஞ்சில் காணுமே அப்படின்னு நினைக்காதீங்க. அது சோனிக்குன்னு பேர், எஸ்ஸோட சோனிக்குன்னு வரும் பாருங்கள். அதில் எக்ஸ்சேஞ்ச் அவங்க காயின் டிசிஎக்ஸில் 12ஆம் தேதியிலேருந்து ஸ்டாப் பண்ணி அதுக்கப்புறம் திருப்பியும் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்துக்கங்க. அது ஒன்றும் பேர் மாற்றம் தான் நடக்குது, சோனிக்குன்னு பேர் மாற்றுறாங்க, அது ஒன்று பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் gala காயின் ஒன்று நல்ல லோக்கு வந்திருக்கு. அது 3 ரூபா கீழே வந்ததுன்னா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. நல்லா பாசிட்டிவாக மேலே போகும், நல்லா மேலே ஏறும் அது. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு gala காயினுக்கு 7 ருபீஸு, அது கிராஸ் பண்ணிச்சுன்னா 10 ருபீஸ் மேலே போகும். கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணணும், அவசரப்பட்ட முடியாது. கொஞ்சம் இந்த மாதிரி சந்தர்ப்பங்க கிடைக்கிறது ரொம்ப கம்மி நம்ம crypto கரன்சி மார்க்கெட் தற்சமயம் இருக்கிற நியூஸஸ் பிரகாரம். ஏன்னா ஒரு பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்தப்புறம் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது, நல்லா பாசிட்டிவாக ஏறுன்றாங்க, bitcoin நல்லா மேலே போகுன்றாங்க. நம்ம crypto கரன்சி கூட industry, crypto currency industry market cap பார்த்தீங்கன்னா 3.50 ட்ரில்லியன் டாலர்ஸ் கிட்ட இருக்குது. இது இந்த வருஷம் கிட்டத்தட்ட 5 ட்ரில்லியன் 7 ட்ரில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் போகும் அப்படின்றாங்க. பார்க்கலாம், நல்லது தானே. நல்லா மேலே போனால் ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் மேலே போகும், பார்த்துக்கோங்க. நான் இங்கே சந்தோஷமாக இருக்கிறேன், அமெரிக்காவில் சந்தோஷமாக இருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் என் கைண்ட் ரெக்வஸ்ட், கொஞ்சம் லைக்ஸ் நல்லா வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம். பாய்.